இன்றைக்கி குக்கிங் வீடியோ இல்லை. இன்றைக்கி கடைக்கு போய் கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்கினேன். அதான் என்னன்னு பார்க்கலாம். கருப்பட்டி இதே மாதிரி பெட்டியில் வச்சு வரும். பானிபூரி, நட்ஸு, அத்திப்பழம், புளி மிட்டாய், ட்ரை மின்ட், அரபிக் ஸ்வீட், துருக்கிஷ். அப்புறம் இதுவும் அரபிக் தான். அப்புறம் இது ஒன்று பிள்ளைகளுக்கு. அப்புறம் இது வாங்கினேன், ஒரு சின்ன பேக்கிங் ட்ரை, மஃபின் கப்பு, இது வாங்க குட்டி உண்டு ஒரு அரிப்பு. பிள்ளைகளுக்கு ரெண்டு கம்மல், எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி. ரெண்டு கத்திரி, இது ஸ்பெஷல் கத்திரி. இது பார்க்கலாமா? பாத்திரம் கழுவுறதுக்கு ஸ்டாண்டோடு இருக்குது பாருங்க. இது அப்படியே ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே எடுத்துடலாம். எடுத்து மூடியை திறந்து லிக்விட் ஊற்றி நம்ம கைப்படாமலே பாத்திரத்தை கழுவலாம். லிக்விட் உள்ளே ஊற்றி மூடி வச்சு பாத்திரத்தை இப்படி தேய்க்கலாம். இப்படி தேய்ச்சி கழுவிட்டு அப்புறம் நம்ம அந்த ஸ்டாண்ட் எடுத்து இதில் இப்படி வச்சிடலாம். இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் இன்னொரு ஸ்டாண்டு, இது பாத்திரம் கழுவ ப்ரஷ் வாங்கியிருக்கேன் பாருங்க. திறந்து பார்க்கலாமா? இது ப்ரஷ் வித் ஹேண்டில்.
ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதில் இதில் இந்த இடத்துல சோப்பு ஊற்றணும். சோப்பு ஊற்றி பாத்திரம் கழுவலாம். இப்படி இது திறந்தாச்சு, லிக்விட் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், நம்ம தேவைக்கேற்ற மாதிரி. பாத்திரம் தேய்க்கலாம். இப்படி தேய்ச்சி கழுவ வேண்டியதுதான். அது ப்ரெஸ் பண்ணி அமுத்தி விட்டுட்டா சோப்பு வரும். ஈஸியாக கழுவலாம். அழகாக இருக்குது, ஸ்டாண்டோடு இருக்குது. இது இந்தியாவுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலான்னு வச்சுருக்கேன். இதுதான் வாங்கினேன். லூலூவில் இருக்குது. அப்புறம் டே டு டேலேயும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும். பார்த்து வாங்குங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், கிச்சனில் இப்படி வைக்கலாம். நம்ம லிக்விட் ஊற்றுறது எல்லாமே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இருக்குது. டென் திர்ஹம்ஸ் தான் இது. ஒன்று வாங்கியிருக்கேன். இது ஜாலர் முர்த்தபா செய்யறதுக்கு பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு குட்டி இது பிள்ளைகளுக்கு தோசை சுட்டு கொடுக்கறதுக்கு. இதில் தோசை சுட்டால் டிசைனர் தோசை செய்யலாம். அதுக்கும் வாங்கியிருக்கேன். எண்ணெயும் எடுக்கலாம் இதில். இது அந்த டே டு டேயில் வாங்கினது தான். இது எப்படி கழுத்தி இதில் இது யூஸ் பண்ணும்போது இது இதில் வச்சிடலாம். அப்புறம் யூஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இப்படி மூடி வச்சிடலாம். சேஃபாக இருக்கும், கீழே ஒன்றும் கொட்டாது. இந்த அரிப்பையும் நம்ம இந்த ஸ்டாண்டில் மாட்டிக்கலாம். இதே மாதிரி ஒரு வளையம் இருக்குது, கொளுத்தி போட்டுடலாம். ரொம்ப லைட் வெயிட்டு, குட்டியாக இருக்குது. சின்ன இடம் போதும் வைக்கிறதுக்கு. நல்லா நைஸாகவும் இருக்கும். சின்ன சின்ன ஹோல் தான் இருக்குது. இது க்ளவுஸ் வாங்கியிருக்கேன். கிச்சனில் நம்ம க்ளீன் பண்ணும்போது, பாத்திரம் கழுவும்போது யூஸ் பண்ணதுக்கு. நல்ல சிலிக்கான்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும். சோப்பு அலர்ஜி உள்ளவங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம். இல்லாட்டியும் நிறைய சோப்பு யூஸ் பண்ணும்போது, க்ளீன் பண்ணும்போது நகை எல்லாம் உடையும். அதெல்லாம் உடையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், பிடிக்கும். இந்த சைடு கொஞ்சம் பரப்பராக இருக்கும், இந்த சைடு ப்ளைனாக நல்லாவே இருக்கும். துணி கழுவும்போது வாஷிங் மிஷினில் போடும்போது இந்த மாதிரி ஷால் எல்லாம் இந்த மாதிரி ஒரு பேக்கு, ஷாலு, ப்ரா இதெல்லாம் இதில் போட்டு இந்த பேக்கை லாக் பண்ணி வச்சிடணும். லாக் பண்ணி லாக் பண்ணி வாஷிங் மிஷினுக்குள்ளே போட்டிங்கன்னா வேறு துணி கூட செக் சிக்காது. இந்த ப்ராயில் உள்ள ஹூக்கெல்லாம் சில நேரம் அப்படியே நசுங்கி போயிடும். அதெல்லாம் போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பேக்கில் பண்ணுங்கள். இது டே டு டேயில் வாங்கலாம் நீங்கள் துபாயில். அப்புறம் நீங்கள் இந்தியாவிலெல்லாம் அமேசான்லாம் ஆர்டர் பண்ணியும் வாங்கலாம். இது யூஸ்ஃபுல் டிப்ஸு தான். சின்ன குழந்தைகளுக்கு சின்ன சாக்ஸு அதெல்லாம் கூட இதில் போட்டு மூடி வச்சு போடலாம். அந்த சிப்பை மூடிட்டோன்னா அது உள்ளே இருக்கும். ஏன்னாக்கா நம்ம துணி காய போடும்போது அப்படி மொத்தமாக எடுத்து சின்ன சின்ன பொருளெல்லாம் அப்படி எடுத்துடலாம் தனித்தனியாட்டு. குழந்தைகளுக்குள்ள பேபிஸ் ட்ரெஸ்ஸு, அப்புறம் இது மாதிரி ரொம்ப தின்னான ட்ரெஸ்ஸு, ஷால் எல்லாம் அப்படியே போட்டுடலாம். நம்ம கையால் கழுவணும்னு இல்லை, கையால் கழுவும்போது நமக்கு கஷ்டம். பாருங்கள், நல்லா ஈஸியாக தண்ணி இல்லாமலே அழகாக கழுவி கிடச்சிட்டுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ரமதான் முபாரக்.
நம்ம கேபின் நம்ம பெட்டிக்குள்ளே சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் இதே மாதிரி நெட்டு பேக்குக்குள்ளே போட்டு ஜிப்பை மூடி நம்ம சூட்கேஸில் வச்சு ஊருக்கு போகும்போதும் எடுத்துகிட்டு போகலாம். தேடாண்டாம் சின்ன சின்ன பொருள் எல்லாம், அது எங்கே வச்சோம் இங்கே வச்சோம் அப்படின்னு தேடாமல் ஈஸியாக டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரையரில் துணி காய போடும்போது இந்த மாதிரி ஹேங்கரில் போட்டிங்கன்னாக்கா துணிகளை டக்குன்னு ஈஸியாக காஞ்சிரும். அப்புறம் இதே மாதிரி ஒரு பாஸ்கெட் ஏதாவது பெட்ரூமில் பெட்ரூம் சைடில் பாத்ரூம் பக்கத்தில் இந்த மாதிரி கூடையை வச்சுட்டிங்கன்னா சாயங்காலம் ஸ்கூலில் விட்டு வரும்போது பிள்ளைகளை அவங்களுடைய சாக்ஸு, சின்ன அண்டர்வேர், ஜட்டி, இன்னர் எல்லாமே கழட்டி இதில் போட்டுருவாங்க. நம்ம துவைக்கும் போது தேடாமல் ஈஸியாக எடுத்து சேர்த்தே துவைச்சிடலாம். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.